வணக்கம், நான் subavee veerapandian. பழைய தமிழ் திரைப்படத்தின் நகைச்சுவை காட்சி ஒன்று நேற்று இரவிலிருந்து எல்லா சமூக வலைத்தளங்களிலும் மிக விரைந்து பரவி கொண்டிருக்கிறது. காவல் நிலையத்தில் ஒரு காவலர், ஐயா நம்ம பூங்கோதையை புலி அடிச்சிருச்சு என்று பதற, காவல் நிலைய ஆய்வாளர் அதிர்ச்சியோடு, அப்படியா, நீ பார்த்தியா என்று கேட்கிறார். ஐயோ, அந்த கன்றாவி காட்சியை நான் வேற பார்க்கணுமா, என் மனைவி சொன்ன ஐயா என்று சொல்ல, அப்படியா, உன் மனைவி அந்த காட்சியை பார்த்தாங்களா என்கிறார். இல்லைங்கய்யா, காட்டுக்கு போயிட்டு வந்த ஒருத்தன் அந்த காட்சியை சொல்லியிருக்கிறான். அடடா, அவன் அந்த காட்சியை பார்த்தானா என்கிற போது, இல்லைங்கய்யா, யாரோ ரெண்டு பேர் அவங்கிட்ட சொன்னாங்களாம் என்று சொன்ன உடனே ஆய்வாளர் கோவப்பட்டு, என்னையா ஒரு பயலும் பார்க்கல, யாரை கேட்டாலும் இன்னொருத்தன் பார்த்ததாவே சொல்றீங்க, நேர யாருமே பார்க்கலையா? இல்லைங்கய்யா, எல்லாரும் பார்த்தவங்கள பார்த்தவங்க தான் என்கிறார். இந்த காட்சி தான் இன்றைக்கு விரைந்து பரவி கொண்டிருக்கிறது.